ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. சத்யஜோதி பிலிம்ஸ் டிஜி தியாகராஜ அவருடைய தயாரிப்பில் ஜெயிலர் படத்து மூலியமா தமிழ் ரசிகர்களுடைய மனசுல இடம் பெற்றவர் தான் சிவராஜ்குமார், கன்னட ஹீரோ. அவர் வந்து தமிழ்ல அறிமுகமாகக்கூடிய கதாநாயகனா அறிமுகமாகக்கூடிய திரைப்படம் தான் ஜாவா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ரவி அரசு அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து தமிழ் மற்றும் கன்னட ரெண்டுத்துலேயும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோன்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் சமுத்திரக்கனி அவர்களும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. படத்தினுடைய இன்னும் ஃபர்தர் அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அட்லி இப்போ ரீசெண்டாக வெட்டிங்கில் கலந்துக்கிட்டாரு. அண்ட் அப்போ அவர் வந்து வேர் பண்ணியிருந்த பேஸ்டல் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ளாரல் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ஷெர்வானியில் அவர் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை இப்போ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வைஜெயந்தி மூவிஸ் அவங்களுடைய தயாரிப்பில் நாக் அஸ்வின் அவங்களுடைய டைரக்ஷனில் பிரபாஸ் மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கல்கி twenty eight ninety eight A D. And இந்த திரைப்படம் வந்து இப்போ சூப்பர் டூப்பரான ஒரு கலெக்ஷன் வாங்கியிருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் தௌசண்ட் க்ரோரை தாண்டி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. அண்ட் இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஈவன் வெளிநாட்டுகள்லையும் நல்ல கலெக்ஷன் வாங்கியிருக்கக்கூடிய படமாக இப்போ வந்து இந்த கல்கி படம் அமைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி பாகுபலி வந்து அந்த சாதனை வந்து பெற்றிருந்தது. இப்போ அதை வந்து கரெக்டாக ஈக்குவல் பண்ணியிருக்கிறாங்க கல்கி படக்குழுவினர். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல மட்டுமே வந்துட்டு செவன்டீன் மில்லியன் டாலர் கலெக்ஷன் வந்து வாங்கினது மட்டும் இல்லாமல் ஈவன் யூகே, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கி இப்போ வரைக்கும் சூப்பராக டூப்பராக வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கான ஒரு போஸ்டர் வந்து படக்குழு இப்போ ரீசெண்டாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் அதை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக சதா அவர்கள் எடுத்த ஃபோட்டோஸாக இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேட்னி ஃபேர் அப்படின்ற மாதிரியான கேப்ஷனோட ரொம்ப அழகாக பாபி டால் மாதிரியான ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து குவிச்சிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
நாக் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் விஜய் ஆதிராஜுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் நொடிக்கு நொடி. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஷாம், நரேன், அஸ்வின் குமார் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அம்பரீஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் வந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக பூஜையோட துவங்கியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய வேலை ரொம்ப பரபரப்பாக நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்தினுடைய வெளிவரக்கூடிய டேட் முதல் கொண்டு எல்லாத்தையும் நாங்கள் வந்து அப்டேட்டாக கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்கிறோன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. கியாரா அத்வானி அவர்கள் இப்போ ரீசெண்டாக அம்பானி ஃபேமிலி வெட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் சித்தார்த் மல்ஹோத்ராவோட. அண்ட் அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான கச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால இவங்க இருந்தாங்க. அதே போல் அவங்களும் வந்து சித்தார்த்தை வந்துட்டு ஷெர்வானியில் ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான போசஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் பார்த்திபன் அவர்களுடைய டைரக்ஷன்ல மற்றும் அவரே வந்து சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் வந்து டீன்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் அவரோட சேர்ந்து இன்னும் புதுமுகம் பல டீன் ஏஜ் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பசங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோகி பாபு அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கான படம் சொல்லி சயின்ஸ் ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. ஈவன் ஸ்பேஸ், ஏலியன்ஸ் அதனுடைய கான்செப்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் இப்போ இதில் என்ன ஸ்பெஷலான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா படத்தினுடைய தியேட்டரில் போய் பார்க்கக்கூடிய டிக்கெட் வந்து எல்லாருக்கும் சமமாக ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். ஸோ அதனால குழந்தைங்களோட ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து போய் படத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இப்போ வரைக்கும் தியேட்டரில் ஓடிட்டு இருக்கக்கூடிய படமாக டீன்ஸ் படம் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் ஃப்ளார் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான look and hair style free curl வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
V six film private limited அவங்களுடைய தயாரிப்பில் வெற்றி ஸ்ரீ அவங்களுடைய டைரக்ஷனில் அபர்ணதி அஸ்வின் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் நாற்கரப்போர். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான வேடங்களில் இவங்களோட சேர்ந்து சுரேஷ் மேனன் மற்றும் கலா லிங்கேஷ் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் இந்த திரைப்படம் திரைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய டீசரை ஜூலை, அதாவது இந்த மந்த் ஜூலை செவன்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத ஒரு போஸ்டர் மூலியமா படக்குழுவினர் சோஷியல் மீடியால ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீநிதி ஷெட்டி ரீசெண்டாக அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வந்து வைரல் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பூரி கனெக்ட்ஸ் பேனர்ல சார்மி கவுர் அவங்களுடைய தயாரிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டபுள் ஸ்மார்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை பூரி ஜெகநாத் அவர்கள் வந்து டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ராம் போத்தேனி அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து இப்போ கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் ஆக போகிறதுக்கான வேலைகள் எல்லாமே வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் மணி சர்மா அவங்களுடைய இசையில வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. அண்ட் அதை வந்து படக்குழுவினர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கீர்த்தி ஷெட்டி எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா செம கிளாமப்பான ஒரு ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து க்ராப் டாப்போடு அவங்க வந்துட்டு பேண்ட் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு இப்போ அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் எக்கச்சக்கமான லைக்ஸ் மட்டும் கொடுத்தது இல்லாமல் அதிகப்படியாக ரீஷேரும் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அக்ஷயா மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் இ கே முருகன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பாக். அண்ட் இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டில் அஜய் ஃபிலிம் ஃபேக்டரி அவர்கள் வந்து வழங்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க படக்குழுவினர். அண்ட் படத்தினுடைய ட்ரைலராக இருக்கட்டும் இல்லைன்னா பாடல்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் திரையில வரப்போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. இனி இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.